ஹரிஹுவம் சௌந்தரியலகரி ஸ்லோகம் எழுபத்தி ஒன்றிலிருந்து வரை ஸ்லோகம் எழுபத்தி ஒன்று நகனமுதேவி நம் விகசா கராணம் தேகாந்தி கதைய கதையுமே கயாசிவ் சாமியம் பஜது கலையாஹந்தமலம் எதிடல்லட்சாரோக்கம் எழுபத்தி ரெண்டு ശമം ദേവിഷ്കന്ദ വിഭവതനവീതം സ്തനയുഗം ദവേതം ഹരതു ദേതം ഹരത്തു സതം പ്രശ്നുക്കം യഥാക്യ സുളിതഹൃദയോ ഹാസജനകുഹേരംഭ പരിമൃതി ഹസ്ത ശ്ലോകം എഴുപത്തി മൂന്ന് ಅಮೋದೇವಕ್ಷೋಜೋ ಅಮೃತ ರಸ ಮಾಣಿಕ್ಯ ಗುದುಬೌ ನಸಂತೆ ಸಂತೆ ಹಷ್ಪಂದೋ ನ ಕಪತಿ ಪತಾಕೆ ಯಷ್ಮಾತು ನಗ ಬಿಬಂದೌದೌ ಯಶ್ಮಾತು ಅವಿತಿ ದವತು ಸಂಕರಸಿ ಕೌ ಕುಮಾರಾವತ್ಯ ಬೀತ್ ಶ್ಲೋಕಂ ಎಳಬತ್ತಿ ನಾನ್ಗೆ यम्बस्तम्बे रमतनुजकुम्भप्रकृतिभिः समाराब्दामुक् அமலாம் காரலதிகா மணிபி அமலா காரலதி காஷாபோகோரம் பிரதாவிய மிஸ்ராம் புரத்தமயித்தோ கீமித்தி ஐந்து தவஸ்தே தரணி தர கண்ணே ஹுத்தயதார

ஹரக்கிரோதஜ்வாலா வலிபிகியவலிடேனவபுஷா கபிரேதே நாபி சரசிக்ருத்த சங்கு மனசிஜக் சமுத்தத்துதஸ்மாத்து தூமலதிகா ஜனஸ்தாம் ஜானிதேன் தவஜனனி ரோமா வலிரிதேன் ச்வாகம் எலப்பத்தியலு இதேதக் காளிந்தி தனு தரதரங்கா குதிசிவே குருஷே ம calibration்த்தியைக் கிந்தி ஜனனி தவையத் வாடி சுதியாம் பிமர்த்தாதன் யோன் தனுபூதம் யோமா பிரவிச்சதிவனாபிம் குகரினேம் சலோகம் எலுபத்தியட்டு

நசர்கீண சனத்தடப்பலமோ நமன்மூ நாரீ திகசனகை துடம் தேம்துதிணே தீரதருணா சேம்னோ குசலம் சைலதனையே ஸ்லோகம் எண்பது കുശൗ സത്യസ് ദഗഡിതൂർ കക്ഷൗന്ദോ ദോർമൂലേ കനകലസാബോ കലയതാദു ഭംഗത്ത അലമിരിവലം ദനുഭുവാ

குருரயமேஷா வசுமதி நதம்பர சகயதி லகூத்வம் நயதிக்கம் எண்பத்தி ரெண்டு சுண்டான் ஷுண்டா கனகதலீ காண்டபடலே உபாபியம் ஊருபா உபயமிர்ஜி பி சுதாபியம் பத்து பிரணதி கடின ஜனோத கரிமீஸ் ஸ்லோகம் எண்பத்தி மூன்று പരാജേതു രുദ്രം ദ്വിഗുണ സരഗർപ്പോ ഗിരിസുത്തെ നിശങ്കേ തേ വിഷമവിശിഗോ പാടമ കൃത്യ യഥ്രേ ദൃശ്യൻ തേ ദർബലയുഗി ന്ഖാകൃത്മാണുഗുട സാനകം എൺപത്തിനാല് ಶ್ರೀಮೂರ್ತನೋ ದವಯೌ ಸೇಗರತೆಯ ಮಮ್ಯೇದೌ ಮಾದ ಶಿರಸಿ ದಯಾ ದೇಹ ಚರಣೋ ಯೋಬಾತ್ಯಂ ಬಾಧಕ ಪಶುಪತಿ ಜಡಾಚೂಡದಿ ಯಾಕ್ಷ್ಮೀ ಅರುಣರಿಚೂಡ ಶ್ಲೋಕ ಎಂಬತ್ತಿಂದು மோ வா கம் ரூமோ நயனரமணீயோ தவா டுவந்த அசூயத்தியந்தம் எதிரிணா ஸ்புகயே வசூனமீச பிரம வனங்கே ஸ்லோகம் எண்பத்தி ஆறு മൃഷാകൃ ഗോത്രസ്ഖലനം അതവൈലക്ഷ്യം ലാട്ടേ ഭർത്തരം ചരണകളെ താഴത്തിശശലകൃതന്മീളി ദവതോടിക്വാണി ഗിളിഗിളി തീസാനപുരി श्लोकं यण्त्येल् हिमाने हन्दव्यं हिमगिरिनिवासैकचतुरौ निसायां निद्राणां निशिसरमपाके च विशतौ परं लक्ष्मीपात्रं श्रियमधिसृजन्तौ समयिनां सरोज्वत्पादौ जननि जयतः चित्रमिह किम् ஸ்லோகம் எண்பத்தி எட்டு பதம் தே கீனி விபத்தம் கதம் நீத்தம் சி கட்டமீரம் கதம் வாபயம காலே புரபிதாய்ஷதின மனச ஸ்லோகம் எண்பத்தி ஒன்பது ந கைநாத்ரீனி தருணம் திவ் கஷத்த இவிச்சரேபிசயா தரித்திரேபியோ பத்தா ஸ்யமணிசமாய் தொண்ணூறு தீனேபியமணிஷமாந்தம் சௌந்தர்ய பிரகரமகந்தம் விக்கிர்த்தி தவ்மிமந்த

അതസ്തേ ശിക്ഷ ശുഭഗമനി മഞ്ജീര സരനകളം ചാരുചരി ശ്ലോകം തൊണ്ണൂറ്റി രണ്ട്

शिरीषासीचितें दृष दुर्बलशोभाकुशत वृषम तन्वी मध्ये मृदुरासारोह विषय जहत्र शंभो जयदि करुणा काशी तरुण ശ്ലോകം തൊണ്ണൂറ്റി നാല് കലങ്കരബിംബം ജലമയോ കലാവീരർപൂരൈ മരകരണ്ടം നിപീഡിതം

ಶ್ಲೋಕ ತೊಣ್ಣೂ ಗಿರಾಹು ದೃಹಿಣ ಗೃಹಣೇ ಹರೇ ಪತ್ನೀ ಬದರಸರಿಯಾ ದೂರೀಯ ಕಾ ದೂರ ಮಹಾಶ್ವ ಪ್ರಮಯಸೆ ಪರಬ್ರಹ್ಮ ಮಹಿಷಿ

ಇದಿ ಶ್ರೀ ಶಂಕರಾಚಾರ್ಯವಿರಸಿ ಸೌಂದರ್ಯಲಹರಿ ಸಾಮಪ್ ಶಿವಸ್ಯಾಕ್ತ ಯ ಸಕ್ತಃ ಪ್ರಭವಿದೇವೋ ನಪಂದಿಮೀ ಅದಸ್ತಾ ಹರಿಹರ பிரனந்தும் சோதும் வா கதமகிருத புண்ணியாக பிரபவதி தனியாம் சம்பாம் சுந்தவ சரண பங்கேரு பபவம் விரிஞ்சிகி சஞ்சிம் விரச்சயதி லோகான விகலம் வகத்தியேனம் சௌரிகே கதமபி சகசிரேன சிரசா கரசூத்யோ பகதி பசிதோ தூளன விதே இப்படிக்கு என்றும் உங்களுடன் நினைந்திருக்கும் உங்கள் கோவை புவனா வாழ்க வையகம் வாழ்க வளமுடன்